Hi guys, welcome to NAMBA VLOGS. ஒரு 30 மெம்பர்ஸ் கொண்ட ஒரு குரூப்பாக சேர்ந்து எல்லாரும் Nagapattinam போகிறோம்.
Nagapattinam போறோம். நம்ம கோவால பார்க்காதவங்கலாம் இன்னைக்கு இங்க பார்க்க.
இங்கே எதுக்கு கோவா வந்துச்சு? இப்போ எப்படிலாம் ஸ்பெண்ட் பண்ணோன்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பியிருக்கோம். ஒரு 2 டேஸ் அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம். சாரி, இதான் நாங்கள் போக போகிற train.
வேர்க்குது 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 வேர்க்குது.
இந்த பையனை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
சைடு இந்த சைடு
எல்லாத்தையும் குடிச்சிட்டு வாந்தி எடுக்க போகிறோம்.
சர்ப்ரைஸ் கொடுக்க நான் வந்துட்டேன்.
வீட்ல எல்லாம் பார்த்தா சட்டை கூட பண்ண மாட்டாங்க.
ஆமா, இப்போ இந்த 3 நாள் யாரு சாப்பாடு போடுவா?
இப்போ பாருங்க வந்து எப்படி பண்றாங்க. செமையா வேர்க்குது. இன்னைக்கு கொஞ்சம் மழை வேற பெஞ்சிருக்கு, அதனால கொஞ்சம் வெக்கையா தான் இருக்கு.
அவுட்ஃபிட். ஏய், நாளை நீங்க ரெட் கலர் போடலாமா? இது வந்து ரிஷிகா, அது இது அப்பா, அது இதை போட மாட்டேன். செருப்பும் அப்பா, அது இது மட்டும் தான் வந்து.
வேஷ்டியும் சட்டையும் மட்டும்தான் உண்டு, மற்றதெல்லாம். இப்போ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். இது எங்களோட அவுட்ஃபிட். இது பேர் நான் அவுட்ஃபிட்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது வந்து கோயில் ட்ரெஸ். எங்க கடையெல்லாம் வந்து Nagapattinam. இது பேர் வந்து கார்.
நான் கத்துக்கோ, நான் கத்துக்கோ. பாவமாகிறாராம் அவர், ஒண்ணுமே சாப்பிடல.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
கோவாவுக்கு போயிருந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் இப்போ எல்லாமே ஒரே டீமா கிளம்புறோம். இங்க போய் யார் யார் சண்டை போட்டுன்னு வராங்கன்னு பார்ப்போம்.
இங்க
அதாவது காமெடிக்கு இது என்னடா ஃபன் பண்றோம்.
ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தேன். வர வழியிலேயே அம்மா மாத்திரையை விட்டு வந்துட்டாங்களாம். இங்க இருந்து போய் மாத்திரை வாங்கிட்டு வந்தா இட்லி கார சட்னி
கார சட்னி இல்ல அது. ஓ, அது காலி.
அருமையா இருக்கு. என் ஆபீஸ்ல எல்லாரும் பார்த்தாங்கன்னா ப்ரோ நான் ப்ரோ பண்றேன்னு கேட்பாங்க.
சொல்லுங்க.
நான் செகண்ட் டைம் சாப்பிட்றேன் இட்லி கெட்டி சட்னிக்காக. இதை ஷூட் பண்ணாத. அதான் கொஞ்சம் வெறுப்பா இருக்கிறோம். train இன்னும் கிளம்பல. கேப்டன் என்ன தான் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. கேப்டனை காமிக்கிறேன் வாங்க. இவங்க தான் vice captain. Vice captain, vice captain.
vice captain இல்ல இல்ல, இவங்க தான் கேப்டன், இவங்க தான்.
இவங்க தான் கேப்டன்.
ஏய்,
சாரி சாரி.
Voice captain
எங்களுக்கு ஃப்ளைட்டில் போனதுனால இந்த எது ஸ்டேஷன் என்ன ட்ரெயினில் போகிறது ஒரு போர் அடிக்குதுங்க, பிடிக்கவே இல்லைங்க.
மாமா அமைதியான மாமா லஞ்ச் சாப்பிட்டுக்கிறார், டின்னர் சாப்பிட்டுக்கிறார்.
டின்னர்
இவங்க நான் பார்த்தா திரும்பி நிறுறாங்க.
காரைக்கால் எக்ஸ்பிரஸ் இன்னும் சற்று நேரங்களில் புறப்பட இருக்கிறது.
இருங்க காமிக்கிறோம். train
இதுதான் நாங்க போக போற train. இதுதான் ட்ரெயினோட இன்ஜின்.
அப்படியே பின்னாடி போங்க.
இந்த ட்ரெயின் எல்லாம் ஓட்டணும்.
போட்டோ தான் முடியல, அட்லீஸ்ட் கிட்ட போய் வீடியோவாச்சும் எடுக்கலான்ட்டு தான் வந்தோம்.
நாங்கள் இன்ஜின் நினச்சி பேக்கில் வந்துட்டோம்.
அட கடவுளே, எங்க திட்டுறாங்க. ஃபைனா
ஃபைனா
மிதோல் தொட்டா ஃபைனு 1000 ரூபாய் ஃபைனுன்றாங்க மிதோல்.
ஆமா, எங்களை சின்ன பசங்க நினைச்சு திட்டி அனுப்பிச்சிட்டாங்க.
1000 ரூபாய் ஃபைனுன்றாரு. நம்ம ஐடியா கதை விடுறாரு. நம்ம வாயிலே கெஜி தான் அமுகுறாரு அவரு.
எண்ணெய் நிறைய ஊத்திட்டு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப திகட்டுது, என்ன பண்றதுனே தெரில.
இவனுங்க பேசுற பாஷையே நம்மளுக்கு புரியாது.
காய்ஸ், ஒரு வழியாக ஆஃபீஸ் வந்து டேரெக்டாக இங்கே வந்தாச்சு. சாப்பிட்டோம். நானும் யூனிஃபார்முக்கு மாற போகிறேன்.
யூனிஃபார்ம்லாம் சொல்லக்கூடாது, சாமி
சாமி ட்ரெஸ்ஸுக்கு மாற போகிறேன். ஷர்ட் போட முடியாது, வேஷ்டி மட்டும் போட்டுப்பேன். ஓகேவா?
எங்க ஃபேமிலியில இருக்கவங்க வேற எல்லாரும் கத்த கத்தன்னு கத்திக்கினே இருக்காங்க. வண்டி கிளம்பிடுச்சு. அட் the same time மழையும் வருது. எஸ்,
க்ளோஸ் பண்ணுறவா?
வேணாம் வேணாம். ஒரு 2 டேஸ் ட்ரிப்பு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எங்க கூட நீங்களும் travel பண்ணுங்க. காய்ஸ், train எடுத்துட்டாங்க. நான் இப்போ வந்து மிடில் பர்த்தில் வந்து செட்டில் ஆகிட்டேன். காய்ஸ், நாங்கள் இப்போது 3:34 ஆகுது. திருவாரூர் ஜங்ஷனில் இருக்கோம். அடுத்தது வந்து நாகப்பட்டினத்தில் இறங்கிடுவோம்.
Good morning everybody, good morning. இது மாதிரி இப்போ நாங்கள் வந்து திருவாரூர் வந்துருக்கோம். திருவாரூரில் சரியான மழை இருக்குது. சூடாக டீ சாப்பிட்றோம். ஆனால் டீ நல்லா இல்லை.
ஹாய், டீ டீ குடிக்கிறீங்களா?
Good morning.
குடி குடி குடி, கீழே ஊத்திர போற.
மேலே ஊற்றிச்சோ.
காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து நாகப்பட்டினம் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். மணி இப்போ 4:31 ஆகுது. எங்களுக்கு கேப் வந்து 6 o'clock தான் வரும். அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணோம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க எப்போ போறதுன்னு.
ஆமாம், எங்களுக்கு ஹோட்டலோட செக்இன் வந்து 7 o'clock தான். ஸோ அதனால தான் வந்து கேபும் 6 o'clock தான் வரும் போல இருக்கு. டைம் இப்போ வந்து 5:32 ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக சன்ரைஸ் ஆகிட்டே வருது.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோட்டல் எஸ்,
நாங்க வந்துட்டோம். ஹோட்டலுக்கு. போய் இதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ் ஆகணும். அப்புறம் சர்ச்சுக்கு போகணும். நிறைய வேலைலாம் இருக்கு.
ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு
குளிக்கணும், பல்லு விளக்கணும், நிறைய வேலைலாம் இருக்கு.
பல்லு விளக்காமலே நிறைய சாப்பிட்டோம்.
ஆமா, ஏஞ்சோடனே வண்டர்ஸ் கேக் சாப்பிட்டோம்.
இனிமே பல்லு
ஒரு டீ எல்லாமே சாப்பிட்டோம்.
பிஸ்கெட்
பிஸ்கெட் யூனிபிக்.
ஆனால் யாருமே பல்லு விளக்கல. பாருங்க, ஸ்விம்மிங் பூல். இங்கேயும் நாங்கள் வந்துட்டு ஒரு ஆட்டோ போடலான்னு இருக்கோம். ஸ்விம்மிங் பூலுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணி வந்தோம்.
நேற்று புக்கிங்கே விட்டுறாங்க தான் நமக்காக.